பிரதர் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். ஒரு இன்டர்வியூல இருக்கேன் ஒரு யூடியூப் சேனல்ல.
அண்ணா ஓகே ஓகே ஓகேண்ணா.
நீங்க வந்து இப்போ நகர்ப்புற கவுன்சிலரா? நகராட்சி கவுன்சிலர்.
ஆமாண்ணா, ஆமாம், நகராட்சி கவுன்சிலர்ண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. எத்தனை ஓட்டு வாங்குனீங்க நீங்க? எத்தனை ஓட்டு மொத்தம்?
மொத்தம் 1300 சில்லறண்ணா, 860 ஓட்டம்.
860 ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம மக்கள் இயக்கம் மூலமா நின்னீங்க.
மக்கள் இயக்கமா? ஆமாம், மக்கள் இயக்கமாக இருக்க சொல்லி நம்ம நின்றுண்ணா.
சரி சரி.
2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்.
அங்க திமுக போட்டிட்டாங்களா? திமுக அதிமுக எல்லாம் போட்டிட்டாங்களா?
திமுக அதிமுக போட்டிட்டாங்க. திமுக எல்லாம் நம்ம அஞ்சாவது இடத்துல திமுக
ஓ, திமுக 5வது இடம், நீங்க முதலிடம்.
அஞ்சாவது இடம்.
தளபதி விஜய் மக்கள் இயக்கம் வந்து முதலிடம்.
ஆமா, நம்ம வார்டில் முதல் இடம். திமுக வந்து அஞ்சாவது இடம். ஃபர்ஸ்ட் நம்மளுது.
நாம் தமிழர் கட்சி அங்க போட்டிட்டாங்களா?
நாம் தமிழர் கட்சி நம்ம வார்டுலயே கிடையாது, நகரத்திலே கிடையாது. நான் 24 வார்டு ஒரு 8 வார்டு வந்து நிக்கலையா.
ஓ அப்படியா?
அதே மாதிரி ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே நம்ம கிட்ட தான் 3 நகர்ப்புற கவுன்சிலர். ராணிப்பேட்டை தமிழ்நாட்டிலே ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே 3 நகர்ப்புற கவுன்சிலர்.
நம்ம தான் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமா. இயக்கமாக சொல்லி நின்றுதான் இப்போ அப்படியே தளபதியுடைய கொடி, தளபதி போட்டோனுடைய பயன்படுத்தி தான் நான் ஓட்டு கேட்டேன்.
சூப்பர். தளபதியினுடைய கொடி, தளபதியினுடைய கொடி, தளபதியினுடைய புகைப்படம், தளபதி செய்த நலத்திட்ட உதவிகளை சொல்லி தானே நீங்க வாக்கு கேட்டீங்க.
இதை வச்சுதான். ஆமா, அது தளபதி எல்லா ஒன்றா போட்டோஸ் அனுப்புறேன். தளபதியுடைய கொடி பயன்படுத்தி அவருடைய போட்டோ பயன்படுத்தி தான் வாக்கு கேட்டோம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க வந்து சாதாரண ஒரு பூ வியாபாரம் பண்றவர் தானே நீங்க, எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர்.
ஓகே அண்ணா, உங்களை பேட்டிலாம் பார்த்துட்டு நான் ஒண்ணுமே கிடையாது. நான் சாதாரண ஒரு பூக்கடைக்காரன் தான். எனக்கு பொது செயலாளரும் தளபதி அவர்களும் மாவட்ட செயலர் அந்தஸ்து கொடுத்து நம்மளுக்கு அழகு பார்க்குறாங்க. இன்னைக்கு நான் மாவட்ட செயலர் தான். இன்னைக்கு அந்த கவுன்சிலர் பதவியோடு இன்னைக்கு மாவட்ட செயலாளர் தான் நான் இன்னைக்கு வரையும் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருந்தா இருக்கிறோம். அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
ரொம்ப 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 நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. கேட்டீங்களா? இப்ப கவுன்சிலரா இருக்காரு. தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாக போட்டியிட்டு எங்க தளபதி செய்த நலத்திட்ட உதவிகளை சொல்லி மக்களிடம் வாக்கை பெற்று, புரிஞ்சுக்கோங்க, வாக்கை பெற்று 850 ஓட்டு வாங்கியிருக்கிறார்.
இல்ல, என்டிகேவும் மக்களிடம் வாக்கு 36 லட்சம் ஓட்டு பெற்று தானே 8.5% ஓட்டை வாங்கி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று சின்னமும் அவங்களுக்கு நிரந்தர சின்னமா மாறி இருக்கு.
இல்லைங்க, அவங்க சின்னம் பெற்றாங்க, சந்தோஷம். 8% வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க, மகிழ்ச்சி. நாங்க அதுல எந்த இடத்துலயுமே குறைத்து மதிப்பிடல. அவர்கள் வந்து எங்களை குறைத்து மதிப்பிடுறாங்களே, ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றாங்களே, இந்த ரசிகர்கள் கூட்டம் தானே இன்று வந்து நகராட்சியில உறுப்பினரா இருக்கிறாரு.